அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் சிம்மம் ராசி. ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோமா, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் உடைய சிம்ம ராசிக்குரிய நட்சத்திரங்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள் எல்லாமே சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க பார்த்திங்களா இந்த டைமில் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், குறிப்பாக இந்த அற்புதம் வாய்ந்த ஆகஸ்ட் மாதத்தில் அவங்கள என்னென்ன கிரக நிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, அம்மனுக்குரிய இந்த ஆடி மாதத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் காத்திருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையம் பார்த்தோம் அப்படின்னா, ராசியில் கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், செவ்வாய், கலத்திரஸ்தானத்தில் சனி, ராகு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரக நிலைகளானது இருக்கிறது. உங்களுக்கு பார்த்திங்களா இந்த நாள் உங்களுக்கு இந்த வா மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், இந்த மாதத்தை பார்த்திங்களா எல்லா வகையிலுமே நன்மை உண்டாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவுவதில் ஆர்வம் அதிகமாகவே இந்த டைமில் இருக்கும். நோய்கள் அனைத்துமே நீங்கி உடல் ஆரோக்கியம் பெறும். அதே மாதிரி பார்த்திங்களா எதிர்பாலினத்தால் செலவு ஏற்படும், கோபத்தால் சில்லறை சண்டைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய வாரமாக மாதமாக இருக்குது. மேலுமே பணவரத்து சிறப்பாக இருக்கும், காரிய அனுகூலமும் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்துமே மாறக்கூடிய மாதமாகவும் விற்பனை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா புத்தி சாதுரியத்தினால வேலைகளை திறமையாக செஞ்சு முடித்து பாராட்டுகளும் பெறுவீங்க. மேலுமே பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே நிம்மதியான ஒரு நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், குழந்தைகளோட செயல்களால் பெருமை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வரவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. அரசியல்வாதிகள் நட்புகளை பகைத்து கொள்ள வேண்டாம், அதனால் பல பிரச்சனைகளை கூட நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும், மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் கவனமாக பழப்பு பழகுவதும் ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. சிம்மராசி நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சிந்தித்து செயல்படும் திறமையானது இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப உங்களோட முயற்சிக்கேற்ற வாழ்வில் நல்ல வளர்ச்சி நீங்கள் காண முடியும். மேலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும், நினைத்ததை செயலை வெற்றிகரமாக முடிக்கும் காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் பணப்புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தேவைகள் ஒவ்வொன்றாகவே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாகவும் தம்பதிக்கிடையே ஒற்றுமை மேம்படக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த மாதமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே உறவினர்களை பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. தடைப்பட்ட திருமணங்கள் அனைத்துமே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதுமண தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இந்த டைமில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேரும். அது மட்டும் இல்லாமல் விருந்து விழா என சென்று பல அற்புதங்களை காணக்கூடிய ஒரு மாதமாகவும் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பெருகும். உறவினரோட வருகையினால பல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஆனால் கூட அவங்ககிட்ட சற்று நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் எதிர்பாராத பணவரவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாகவும் தந்தை வழி உறவினர்கள் வகையில் சில பிரச்சனைகளை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கிட்ட உங்களோட ஆலோசனை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகள் ஆதரவு காட்டுவாங்க. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வானது இந்த டைமில் கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. கிரக நிலைகள் அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடந்தாலும் கூட பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காரணமாகவும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே கணவரோட அன்பு ஆதரவுமே கிடைக்கும். சில பேர்த்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த சுப செய்தியானது வந்து சேர வாய்ப்பு இருக்குது. அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். இருந்தால் கூட நீங்கள் தொடர்ந்து அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை பாதுகாக்க ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். சிம்மம் ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே விடாமுயற்சியும் கடின உழைப்புமே உங்களை முன்னேற்றம் அப்படிங்கிறதுல நம்பிக்கை வைங்க. நீண்ட காலமாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே மறையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் நீங்கள் எதை செஞ்சாலுமே அதில் முழு கவனத்தோடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் நீங்கள் கண்டிப்பாக அம்மன் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நிறைவேற நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. சிம்மம் ராசி பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றிகள் அனைத்துமே கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்திங்களா பிரச்சனைகள் வரலாம். ஊர் சுற்றுவதை முக்கியமாக குறைத்து கொள்வது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் ஏற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக நீங்கள் தொடர்ந்து அம்மன் வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்.
அடுத்ததாக உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களோட பொருட்கள் திருடு போக வாய்ப்பு இருக்குது. கவனமுடன் தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொள்ளுங்க. புதிய ஒப்பந்தம் மூலம் சிறப்பான வளர்ச்சி காணப்படக்கூடிய ஒரு காலமாகவும் புகழும் விருந்துகளுமே உங்களுக்கு கிடைக்கும். எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு சலிக்காமல் பணியை செய்யவும், ஷூட்டிங் விஷயமாக அலைச்சலும் அதன் மூலம் மனமும் உடலுமே சோர்வடையக்கூட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. மேலுமே நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் தினமுமே சூரிய நமஸ்காரம் செஞ்சு சிவனை வணங்க பிரச்சனைகள் அனைத்துமே குறையும், காரிய வெற்றியும் உண்டாகிறதுக்கு உங்களுக்கு இது பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதம் பார்த்தீங்களா உங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவை தன்னோட சுப பார்வையினால் தோஷத்தை குறைப்பது இந்த மாதத்தோட விசேஷ நன்மை அப்படின்னு சொல்லலாம். மனைவியின் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும். லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகளோட கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், அது மட்டும் இல்லாமல் மகிழ்ச்சியுமே கொடுக்கும். விவாத முயற்சிகளில் சிறு தடங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு நல்ல வரன் அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் மணமகளாகியுள்ள பெண்மணிகள் பார்த்தீங்களா கருத்தரிப்பதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் சொல்லப்படுது. கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்குமே வேலை பார்க்கும் இடத்துல சுமூகமான சூழ்நிலையானது நிலவும். மேலதிகாரிகளோட கண்டிப்பானது இந்த டைமில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபஸ்தானத்துக்கு குரு அமர்ந்து ஜீவனகாரனான சனி பகவானை பார்க்கறதுனால தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்காக கிரகநிலைகள் பார்த்திங்களா அனுகூலமாக இருக்கிறது. நிதி நிறு நிறுவனங்களோட ஆதரவும் ஒத்துழைப்புமே உங்களுக்கு கிடைக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனத்தோட ஒப்பந்தம் கையெழுத்தாகவும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தசாபுத்திகள் பார்த்திங்களா அனுகூலமாக இருக்கிறதுனால வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகமானது அமைந்துள்ளதையும் கிரக நிலைகளானது எடுத்து காட்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் துணிந்து நீங்கள் செய்யலாம். மேலுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே சென்ற சில மாதங்களுக்கு ஏற்பட்டிருந்த பின்னடைவானது இந்த மாதத்தில் நீங்கி புதிய வாய்ப்புகள் வர உங்களுக்கு ஆரம்பிக்கும். வருமானமும் உயரும், செல்வாக்கும் அதிகரிக்கும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு காத்திருக்கு. மேலுமே திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு நடிகை நடிகைகளுக்கும் லாபகரமான மாதமாகவும், காரணம் என்ன அப்படின்னா ஜீவனக்காரனான சனி பகவானை குரு பகவான் பார்ப்பதாகும்.
குரு பார்க்கில் கோடி தோஷம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வமும் சேருங்க என விவரிக்கிறது. பூர்வ பாரச்சாரியம் என்னும் புகழ்பெற்ற புராதன ஜோதிட நூல் இந்த நூலை இயற்றியது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே பூரண ஆதிக்கம் பெற்றுள்ள சுக்கிரன் ஓரளவுக்கு இந்த மாதம் சுபபலம் பெற்றிருக்கிறதுனால அரசியல் துறையினர் இருக்கிறவங்களுக்கு அளவோடு தான் நன்மைகள் ஏற்படும். மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கை செலுத்துறது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் எந்த அளவுக்கு கிரகநிலைகள் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கன்னு பார்த்தோம். ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மேலுமே இந்த மாதம் அம்மனுக்கு உரிய மாதம் அல்லவா, நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது சிம்ம ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத எங்கள் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. All views, thank you.